வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவிலுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனதில் பதிந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலால் இனி வரக்கூடிய காலத்தில் நல்லது உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட ஏற்பட்டு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. பல வருடங்களாக கழித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். இந்த யோகத்தை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த காலநிலையில் எதிர்கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த சில நல்லதை கொண்டு வந்து கொடுக்க போது, மாற்றத்தை கொடுக்க போது, அது என்னென்னன்றதை நம்ம விரைவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம். மனசார நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கினீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஒரு விஷயத்தை நான் குறிப்பாக சொல்லிடுறேன். இந்த சாம்பிராணி வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. அதுக்காக இதில் வாசனையே இருக்காதுங்களான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கும். எந்த மாதிரி வாசனை இருக்குன்னா, வீட்டில் ஹோமம் வளர்த்த ஒரு ஸ்மெல் வரும், ஒரு வைப்ரேஷன் வரும். சரிங்களா? இந்த சாம்பிராணி எதற்காகனா, கெட்டதை விலக்கி விட்டுட்டு நல்லதை உள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு சாம்பிராணி தான் இது. நீங்கள் கடையில் விற்கக்கூடிய சாம்பிராணிகள் வாசனைக்காக என்ன போடுறாங்க என்ன இதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணி எந்த கெமிக்கலும் கிடையாது, 100% நேச்சுரல். இதில் என்னென்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோன்றதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஆகவே கெட்ட அதிர்வலைகளை விலக்கிட்டு நல்லதை உள்ளே கொண்டு வரதுக்கான இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகளை தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆர்டர் ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிவிட்டு இன்னும் ரிப்ளை வரலன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறனால ஒவ்வொருத்தருக்காக தான் நம்ம ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். சரிங்களா? சரிங்க. பல வருஷம் கழித்து கடகராசிக்காரர்களுக்கு என்னங்க அப்படி மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா கடகராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை கொண்டவர்கள் அப்படின்றத கடந்த சில பதிவுகளை நம்ம தெளிவாக பார்த்தோம். வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், ஃபாரினில் போய் வேலை செய்கிற அமைப்பு அதிகமாக கொண்ட நபர்கள் இவங்க தான். வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பார்வை இவங்க மேலே இருக்கும். பெரும்பாலும் சொந்த பந்தங்களிடமிருந்து விலகி தூரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தமே நிறைய பேர் இவங்க மேலே பொறாமப்படுவாங்க. கடகராசிக்காரர்கள் மேலே சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு நிறைய பேர் இவங்க மேலே பொறாம கொண்ட நபர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஸ்டைலை தான் வந்து கடகராசிக்காரர்கள் அமைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா இவங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, கடகராசிக்காரங்களை அப்பா என்ன ஒரு லைஃபு, எப்படி வாழ்கிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி இவங்க மேலே பொறாமப்படுவாங்க. ஆனால் கடகராசிக்காரனுடைய மனசில் போய் பார்த்தா என்ன தோணும், என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இது நான் நினைத்த லைஃப் அல்ல, அதாவது நான் நினைத்த அந்த டார்கெட் இன்னும் முடியல, நான் நினச்ச இடத்த இன்னும் நான் அடையலை, இது சும்மா ஆரம்பம் தான், இன்னும் நான் செய்ய வேண்டிய நான் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்கே நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க. ஆனால் நம்ம நினச்ச லைஃப் ஸ்டைல்லாம் போயிட்டா இவங்கெல்லாம் எப்படி நம்மளை பார்ப்பாங்கன்னே தெரியலையே, ரொம்ப பொறாம அதிகமாகிருமோ அப்படின்ற எண்ணமெல்லாம் கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில் பல இடங்களில் இவங்க மனசில் யோசித்த விஷயங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பை கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டில் திரிகிரக யோகம், சரிங்களா? திரிகிரக யோகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த பணவரவு சம்பந்தமாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். என்னங்க பணவரவு சம்பந்தமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேலை, தொழில் இந்த காலகட்டத்தில் புதிய நபர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம். ஆமாம் ஐயா, அதாவது 12 ராசிக்காரர்களுக்குமே ஒரு சில கிரக நிலைகள் மாற்றங்கள் அவர்களுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? ஆனால் 3 கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் சூரியன், புதன், அதாவது 3 கிரகங்கள் ஒன்று சேரக்கூடிய அந்த நேரம், சரிங்களா? சந்திரன் சிம்ம ராசியில் பயணிக்க போகிறாரு, சரிங்களா? அதே போல் புதன் சிம்ம ராசியில் ஒன்றாக பயணிக்கிறார். சூரியன், புதன், சந்திரன், சரிங்களா? 3 கிரகங்களும் இணைவதால இந்த யோகம் உருவாகுது. இது 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த வகையில் இந்த யோகம் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் இதுவரை பார்க்காத நல்ல பலன்களை கொடுக்க இருக்கு. எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் கடகராசிக்காரர்களும் ஒரு நபர், சரிங்களா? இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றங்கள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதற்கான அறிகுறிகள் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும், சரிங்களா? எப்படிப்பட்ட அறிகுறிகள்னா, வேலைக்கான தொழிலுக்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். இவ்வளோ நாள் நம்ம எதிர்பார்த்த சில விஷயங்கள் தடங்களையும் தாமதங்களையும் கொடுத்தாலும் இனிமே நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியால் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை அடையணுன்ற எண்ணம் அதிகமாக தோண ஆரம்பிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு, சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம், சொந்த பந்தங்கள்லாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க, சரிங்களா? இதனாலேயே பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் இந்த தனிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு இருக்குமே, சரிங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த வேலைக்கான எண்ணங்கள் அதிகரிப்பதால் அதற்கான புதிய நட்பு வட்டாரங்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் புதிய நட்பு வட்டாரங்கள் அறிமுகமாகறாங்க அப்படின்னா அவர்கள் வேலைக்கான நபர்களா அல்லது அவங்க வேலைக்காக உங்களை பயன்படுத்திக்க போகிறாங்களான்றதை நீங்கள் முன்கூட்டியே ஓரளவுக்காதும் அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லிட்டோம், கடகராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள், சரிங்களா? ஆனால் கடின உழைப்பாளிகளாக இருந்தாலும் பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் யாரோ ஒருத்தர் கீழே வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர்களுடைய கடின உழைப்பால் இவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அடுத்தடுத்து முன்னேறிட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேயே தான் நின்றுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துலேயே தான் அவங்க காலகட்டங்கள் அதிகமாக போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எந்த வித முன்னேற்றமும் தெரியலையே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும், சரிங்களா? ஆனால் இவர்களுடைய உழைப்புக்கான முழுமையான பலன் கிடைக்கக்கூடிய இடத்துல இவங்க இருந்தாங்கன்னா, இவங்களுடைய முக்கியத்துவம் தெரிஞ்ச இடத்துல இவங்க இருந்தாங்கன்னா கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கே தெரியும் நான் சொல்வது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது, சரிங்களா? ஏன்னா இன்னை வரைக்குமே இந்த ராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய கடின உழைப்பை கொடுத்தாலும் முன்னேற முடியலையேன்னு இருக்கிறவங்க தான் நிறைய பேர். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு தான் இருப்பீங்க, நேரங்காலம் பார்க்காம வேலை செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினச்ச முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டிங்களான்னு கேட்டால் இன்னுமே இல்லையே, அதற்கான போராட்டம் தானே இன்னுமே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலையில் இருக்கிறப்ப தான் இன்னொரு வேலை வந்து கிடைக்கும். அதாவது இன்னொரு வேலைக்கு பெஸ்ட்டான ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், கடகராசிக்காரர்களில் வேலை இழந்த நபராக இருந்தால் அடுத்த வேலையை பிடிக்கிறது பெரிய சிரமமாக இருக்கும். இதே ஓரளவுக்கு நல்ல வேலைக்கு போயிட்டாங்கன்னா அந்த நல்ல வேலையில் இருக்கும்போதே அதை விட பெஸ்ட்டாக ஒரு வேலை வர மாதிரி வரும். அந்த இடத்துல தான் கடகராசிக்காரங்க தடுமாற ஆரம்பிப்பாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு பெரும்பாலும் கடகராசிக்காரருடைய லைஃப்பில் நடந்திருக்கும். ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, அந்த வேலை ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியாகவே இருக்கும். ஆனால் அதை விட பெஸ்ட்டாக இன்னொரு வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து சேரும். அந்த இடத்துல தான் நீங்கள் குழப்பத்துக்கு ஆளாவீங்க. எப்படின்னா, இந்த வேலையிலே இருக்கலாமா, இல்லை அந்த வேலைக்கு போகலாமா, அங்கே போனால் இதை விட பெஸ்ட்டாக இருக்குமா, இல்லை அங்கே போனதுக்கப்புறம் ஏன்டா இங்கே வந்தோம் அங்கவே பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு போகுமான்ற குழப்பங்கள் பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுடைய லைஃப்பில் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது அதற்கான சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டு வழிகள் இருக்குது. ஒன்று, உங்களுடைய சுயஜாதத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அந்த காலகட்டம் வேலை மாற்றத்தை எதிர்கொள்ளலாமா, இந்த நேரம் இந்த கிரகநிலை மாற்றம் நல்ல மாற்றத்தை தருதான்றதை நீங்கள் ஒரு வாட்டி தெளிவாக அங்கே என்ன இருக்குன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒருவேளை எனக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லைங்க, நான் வந்து என்னுடைய உழைப்பின் மேலே தான் நான் நம்பிக்கை வச்சுருக்கேன், எனக்கு என்ன நடக்குதோ அது நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் அப்படின்ற மனப்பான்மையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால், அங்கே நீங்கள் அடுத்த வேலைக்கு போனீங்கன்னா அங்கே எந்த விஷயமா இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தால் நீங்கள் போகலாம், சரிங்களா? இதையெல்லாம் தெளிவாக யோசிக்கக்கூடிய நபராக இருந்தால் கடகராசிக்காரங்க பெரும்பாலும் எங்கேயும் தடுமாற மாட்டாங்க. அதே போல் நிறைய பேருடைய கண் பார்வைகள் இவங்க மேலே இருக்கிறனால தான் பெரும்பாலும் ஜாதகமே நல்லா இருந்தாலும் இவங்க தடுமாறதுக்கு காரணம் இந்த கெட்ட அதிர்வலைகள், கெட்ட பார்வைகள் எப்போ பார்த்தாலும் இவங்க மேலே விழுந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ நல்லா இருக்காங்களே, வசதியாக இருக்காங்களே, அப்படி இருக்காங்களே, இப்படி இருக்காங்களேன்னு. ஆனால் இவங்க லைஃப்பில் போய் பார்த்தா வேலைக்காகவும் அந்த இடத்த அடையிறதுக்காகவும் பட்ட கஷ்டம் என்னன்றது இவங்களுக்கு தான் தெரியும். வெளியில் சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க வந்து நல்லா சம்பாரித்து நல்லா இருக்காங்கப்பா, நல்லா இருக்காங்கப்பான்னு அந்த வைத்தறிச்சல்லே தான் பார்ப்பாங்க. ஆனால் அந்த இடத்த அடைய கடகராசிக்காரர்கள் எவ்வளோ பாடுபட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, கடின உழைப்பை கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும், இங்கே யார் முன்னேற்றத்தையும் யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்களா? அதுதான் உண்மை. யாருடைய முன்னேற்றத்தையும் யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனால் என்னன்னா அந்த வரக்கூடிய அந்த தடைகள் தாமதங்கள் தான். என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் அந்த கிடைக்கிறதுக்கு முன்னாடி வருது பார்த்தீங்களா தடைகளும் தாமதங்களும். இந்த இடத்துல தான் மனிதன் தன் நம்பிக்கையை இழந்து விடுகிறான். அவனே அந்த போட்டியிலேருந்து விலகிக்கிறான். வாழ்க்கை என்னும் போட்டியிலிருந்து விலகிக்கிறது எதனாலனா பொறுமை இல்லாமல் இருக்கிறது, தொடர்ந்து தடைகளையும் தாமதத்தையும் பார்ப்பது, தோல்வி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு அந்த மனிதனே முடிவு செஞ்சு கொள்வது. இது போன்ற மனப்பான்மை தான் அவங்களுக்கு தொடர்ந்த ஒரு சரிவை கொடுக்குது. ஆகவே இந்த மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு புதிய சிந்தனைகள் தோன்றும், புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். இவை யாவையும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான காலமாக அமைச்சுக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம். நான் தான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கிரகநிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்னு ஜோசிய வீடியோன்னு சொல்லி நிறைய வீடியோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்தந்த ராசிக்குன்னு 12 ராசிக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நீங்களும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் முழுமையான மாற்றம் வேண்டும் என்றால் அந்த மாற்றம் உங்களிடமிருந்து தான் ஆரம்பமாக வேண்டும். உங்களிடம் ஆரம்பமாகக்கூடிய அந்த மாற்றம் தான் நிலையான மாற்றம். உங்கள் மூலம் நீங்கள் உங்கள் மூலமாக உங்கள் லைஃபுக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்தீங்கன்னா தான் அந்த வெளிச்சம் நிலையாக நிற்கும். இங்கே வேறு யார் கொடுக்கக்கூடிய வெளிச்சமும் நமக்கு அது நிலையாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறோம், நல்லதை எதிர்பாருங்க, அந்த நல்லது உங்கள் மூலமாக வர மாதிரி முயற்சிகள் எடுங்க, அதுதான் நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆகவே கடகராசிக்காரர்கள் இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நான் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டம் நீங்கள் இந்த ஆடி மாதமாக இருக்கிறதுனால அம்மன் வழிபாடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முருகன் வழிபாடு. பெரும்பாலும் கடகராசிக்காரங்க முருகனுடைய பக்தராக தான் இருப்பீங்க. கரெக்டுங்களா? எங்கே பார்த்தாலும் திருமண பக்கம்லாம் முருகன் வந்து காட்சி அளிப்பது போலவே தோன்றும். அதுவும் இந்த ஆடி மாதம்ன்றனால குறிப்பாக வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? இங்கே நிறைய பேர் உங்கள் மேலே கண் பார்வை வைக்கிறாங்க, உங்கள் மேலே கண் திருஷ்டி படுது, கெட்ட அதிர்வலைகள் வருது. இதெல்லாம் தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த நெகட்டிவ் அதிர்வலைகளெல்லாம் விட நீங்கள் பல மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கணும் பாசிட்டிவ் அதிர்வலைகளால். சரிங்களா? இப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இங்கே எதுவும் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. இப்போ எப்படி உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் ஏதாவது நோய் வராது, அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் பண்ணாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே கான்செப்ட் தான் நம்ம லைஃபுக்கும். நீங்கள் எந்த அளவு பவர்ஃபுல்லாக நிற்கிறீங்களோ, வைப்ரேஷன் நல்ல அதிர்வலைகளை கொண்ட நபராக இருக்கீங்களோ, அந்தளவுக்கு யாருடைய பார்வையும் எதுவும் உங்களை பண்ணாது. சரிங்களா? ஆகவே இந்த ஒரு அடிப்படை அடிப்படையில் நடக்கக்கூடிய உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைக்கான விதிமுறைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரர்கள் எளிமையாக உங்கள் வாழ்க்கைக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்கலாம். இங்கே நீங்கள் பயப்படுற அளவுக்கு, நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அந்த விதிமுறைகள் வாழ்க்கை இப்போ எப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்கிறோம், அந்த காலகட்டத்துக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும், என்னென்ன அப்டேட் கொண்டு வரணும், எந்த நபர்களிடம் நம்ம எப்படி பேசணும், யார்கிட்ட நம்ம அளவோடு இருக்கணும், இதில் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் எல்லோரும் சமம்தான், யாரும் மேலே கீழெல்லாம் கிடையாது. ஆனால் மனிதர்களிடையே சில குணங்கள் மாறிடுச்சு. சில நபர்களிடமிருந்து நம்ம தள்ளி இருக்கிறது தான் நல்லது. அது எந்த உறவு முறைகளாக இருந்தாலும் சரி. சில பேர் நல்லதை பண்ணவும் மாட்டாங்க, பண்ணுறவங்கள விடவும் மாட்டாங்க. நெகட்டிவாகவே யோசிச்சு யோசிச்சு நெகட்டிவாகவே பேசி பேசி அவங்க கடைசி வரைக்கும் நல்லதை லைஃப்பில் பார்க்கவே மாட்டாங்க. அந்த நபர்களுடைய எந்த விதமான பழக்கமும் நமக்கு வேண்டாம். ஆகவே நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க, நல்லதை மட்டுமே நடைமுறைப்படுத்துங்கள். அது இன்றிலிருந்து ஆரம்பியுங்கள். சரிங்களா? இந்த பதிவு உங்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.